வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திரிபுராவை சேர்ந்தவர் ரோசாங்லா ரியாங், வயது இருபத்தி ஏழு. பிப்ரவரியில் அதே பகுதியைச் சேர்ந்த ஒருவரை முன்விரோதம் காரணமாக கொலை செய்துவிட்டு தமிழகம் வந்தார். சென்னை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இரண்டு மாதமாக சுற்றித் திரிந்த ரியாங்கை அம்மாநில போலீசார் பிடிக்க முடியாமல் திணறினர். இந்நிலையில் ரியாங் திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு எழில்நகர் பகுதியில் கடைகளில் வேலைக்கு சேரும் முயற்சியில் ரியாங் ஈடுபட்டார். இதை அறிந்த திரிபுரா போலீசார் திண்டுக்கல் போலீசாரிடம் உதவி கோரினர். குற்றப்பிரிவு எஸ் ஐ ரவிசங்கர் தலைமையிலான போலீசார் ரியாங்கின் அலைபேசி எண்ணை வைத்து அவரை மடக்கி பிடித்து திரிபுரா போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். திண்டுக்கல் வந்த திரிபுரா போலீசாரிடம் ரியாங்கை ஒப்படைத்தனர். ரியாங் குறித்து தகவல் கூறிய எட்டு மணி நேரத்தில் பிடித்துக் கொடுத்த திண்டுக்கல் போலீசாரை உயர் அதிகாரிகள் பாராட்டினர். தஞ்சாவூர் விலார் சாலையை சேர்ந்தவர் பத்மநாபன், வயது ஐம்பத்தி ஒன்பது. இவர் தஞ்சை வடக்கு வாசலை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி, வயது நாற்பத்தி எட்டு என்பவரது பாரை குத்தகைக்கு எடுத்து நடத்தி வந்தார். கிருஷ்ணமூர்த்தி திமுக விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர். பார் குத்தகைக்காக பத்மநாபன் மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை கிருஷ்ணமூர்த்திக்கு கொடுத்து வந்தார். கோவிட் காலத்தில் பார்கள் மூடப்பட்டதால் வருமானம் இல்லை. இதனால் கிருஷ்ணமூர்த்திக்கு பணம் கொடுக்க முடியவில்லை. பணப்பிரச்சினை தொடர்பாக கிருஷ்ணமூர்த்திக்கும் பத்மநாபனுக்கும் சில நாட்களுக்கு முன் தகராறு ஏற்பட்டது. கடுப்பான கிருஷ்ணமூர்த்தி அவரது கூட்டாளிகள் இருவர் பத்மநாபனை தாக்கினர். படுகாயமடைந்த பத்மநாபன் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். அங்கு பத்மநாபன் இறந்தார். இவ்வழக்கில் கிருஷ்ணமூர்த்தி கைது செய்யப்பட்டார். கூட்டாளிகள் இருவரை போலீசார் தேடுகின்றனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களுக்கு முன் மழை பெய்தது. தொடர்ந்து சூறாவளி காற்று வீசியதில் அம்பலமூலா அருகே வேரமாங்கா பகுதியில் இருந்த நேந்திரன் வாழை மரங்கள் அடியோடு சாய்ந்து சேதமானது. யோகண்ணன் என்பவர் குத்தகை நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த இரண்டாயிரம் வாழை மரங்கள் மற்றும் பிரபாத் என்பவர் பயிரிட்டிருந்த இரண்டாயிரம் வாழை மரங்கள் அடியோடு சாய்ந்து சேதமானது. அறுவடைக்கு மூன்று மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் இருந்த வாழைத்தார்கள் முற்றிலும் வீணானதால் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை விஏஓ அசோக்குமார் மற்றும் உதவியாளர்கள் ஆய்வு செய்தனர். விஏஓ கூறுகையில், கடுமையான சூறாவளி காற்றுடன் பெய்த மழையில் இப்பகுதியில் ஐந்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயிரிட்டிருந்த ஐந்தாயிரம் வாழை மரங்கள் அடியோடு விழுந்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தோட்டக்கலை அதிகாரிகளுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றார். விவசாயி பிரபாத் கூறுகையில், குத்தகைக்கு இடங்களை வாங்கிய விவசாயிகள் பலரும் வட்டிக்கு கடன் வாங்கி வாழை விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிறோம். திடீரென சூறாவளி காற்றுடன் பெய்த மழையில் குலை தள்ளிய நிலையில் வாழை மரங்கள் வேரோடு சாய்ந்துவிட்டன. பாதிக்கப்பட்ட பகுதிகளை தோட்டக்கலை அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
சென்னை வண்டலூர் ஊனமாஞ்சேரி தமிழ்நாடு காவல்துறை உயர் பயிற்சியகத்தில் இருபத்தி ஐந்தாவது அகில இந்திய காவல் துப்பாக்கிச் சுடும் போட்டி நடைபெற்று வருகிறது. போட்டிகள் செங்கல்பட்டு மாவட்டம் ஒத்திவாக்கம் துப்பாக்கிச் சுடும் பயிற்சி தளத்தில் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடக்கிறது. இதில் முப்பது மாநிலங்களிலிருந்து எழுநூற்றி நான்கு போலீசார் மற்றும் மத்திய ஆயுதப்படையினர் கலந்து கொண்டனர். ரிவால்வர், ரைபிள், கார்பைன் ஆகிய மூன்று பிரிவுகளின் கீழ் பதிமூன்று வகையான போட்டிகள் நடைபெறுகிறது. இதில் ரைபிள் போட்டியை டிஜிபி சங்கர் ஜிவால் துவக்கி வைத்தார்.